அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். விருச்சிக ராசி எட்டாம் நம்பர், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சகம். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம் விருச்சகம் எப்படி இருக்கும்? கடுமையாக இருக்கும். எதுலங்கய்யா கடுமையாக இருக்கும்? உடல் ரீதியாக கடுமையாக இருக்கும். உடல் ரீதியாக கடுமையாக இருக்கும், உணர்வு ரீதியாக கடுமையாக இருக்கும். அன்பால், பாசத்தால், நேசத்தால் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடல் ரீதியை கொஞ்சம் பார்த்துக்கணும். உஷ்ண உடம்பு, ஹீட்டு டியூ டு அப்ளைடு பாருங்க, ஹிஸ்ட உடம்பு பார்க்காம தட்ப வெப்பத்துக்கு எங்கே போனாலும் இந்த இந்த விருச்சக ராசிக்கு மட்டும் பாருங்கள், அந்த தட்ப வெப்பம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். ஏன்னா சந்திரன் நீச்சம், அப்போ உடல் ரீதி மாற்றம் ஏற்படும். மனம், அந்த சந்திரன் மனோகரன் தான் நீச்சம் இருக்காரு, அந்த மனசுக்கு உரியவன் தானே. அப்போ என்ன நடக்கும்? எது செய்ய போகிறோமோ அதுக்கு பின் விளைவு, எது செய்யாமல் இருக்குமோ அதுக்கு முன் விளைவு. அப்போ எது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை போய் செய்ய தூண்டி விடுறது. இதெல்லாம் விருச்சகத்தில் நடக்கும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய மூன்று மாதத்துக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, இப்போது இருக்கக்கூடிய மூன்று மாதத்துக்கு ஆக ஒரு நல்ல பலனை கொடுக்க குரு பார்க்குறாரு. குரு பார்க்குறாரு. குரு எப்படி பார்க்குறாரு? ஏழாம் பார்வை பார்க்குறாரு. விருச்சகத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ ஏழாம் பார்வையை பார்க்கும்போது திருமணம் ஆகாத குழந்தைகள், திருமணம் ஆகாத ஆண்கள், பெண்கள், கண்டிப்பாக மணமக்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டு விருச்சக ஆண்டு. ஏன்னா நிறைய இருக்காங்க விரு விருச்சக ராசியில் எண்ணல் விட்டு விரல் எண்ணி விட்டு பார்க்குற அளவுக்கு தான் ஆள் இருக்காங்க. நான் கடந்த ஆள கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன சொல்லப்போனால் கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி, கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி விருச்சக ராசி நேயர்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பலம் இருக்குது. எத்தனை நாளைக்கு? இந்த மூணு மாதத்துக்கு. இன்னும் மூணு மாதம்னு ஐயா சொல்ல மாட்டேன். பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த விஸ்வாவசு வருஷம் வரையும். அதனால் கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, வடக்கு முக அம்பாள் வழிபாடு, அம்ப க சமயபுரத்தார் வழிபாடு, கண்டிப்பாக சமயபுரத்தார் வழிபாடு, கௌமாரி வழிபாடு, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக அந்த தாக்கங்கள் குறையக்கூடிய நேரம் இப்போது உங்களுக்கு வந்து விட்டது. மறந்துடாதீங்க. உங்களுக்கு குரு பயிற்சி அற்புதமாக இருக்கும். அடுத்து சனி பயிற்சி மத்தியமாக. ஏன்னா உங்கள் சனிச்சிக்கு அஞ்சாவது வீட்டில் சனீஸ்வரர்.
இப்போ இருக்க விட கொஞ்சம் கம்மியாக பலனாக இருக்கும். இருந்தாலும் சந்தேகம்னா கேளுங்க, நிச்சயமாக அதுக்கு ஒரு நிச்சயம் ஒரு துறவு, அதுக்கு ஒரு சரியான வழி உண்டு. விருச்சிகத்துக்கு முருகன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு சால சிறந்தது. உடல் ரீதியாக கண்டிப்பாக கவனமாக டாக்டரை பார்த்துக்கணும். கண்டிப்பாக கவனமாக டாக்டரை பார்த்துக்கணும்.